கடகம்.
கடக ராசி நேர்களே, இவ்வளோ நாளாக அலைச்சல் ஓவர், பிரச்சனையில் இருந்தீங்க, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே. ஆனால் இப்பொழுது குரு பகவான் 11வது பாவத்தில் வருகிறார். 11வது பாவத்தில் வருகின்ற குரு பகவான் என்ன செய்வார்? ஃபஸ்ட்டு 3வது பாவத்தை பார்ப்பார், தைரியத்தை கொடுப்பார். 5வது பாவத்தை பார்ப்பார், பேர் புகழை கொடுப்பார். 7ஆம் பாவத்தை பார்ப்பார், தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தும். அஷ்டம சனி இருந்தாலும் இந்த குரு பயிற்சி நடக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் 2024லேருந்து 2025 மே வரைக்கும் வாழ்க்கையில் இந்த குரு வக்கரமாற நேரத்தை மாத்திரம் விட்டுடுங்க, நல்லாவே சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பீர்கள். நல்ல வருமானம் ஏற்படுத்தும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு நல்ல லாபம், பெருசாக லாபத்தை பார்ப்பீர்கள். மன சந்தோஷம் இருக்கும். உங்கள் வாரிசுகள்னால் உங்களுக்கு நன்மை நடக்கும். உங்கள் வீட்டில் யாராவது கடகராசி குழந்தை ஆண் பெண் இருந்தால் திருமணம் நடக்கும். தசா காலங்கள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் குறையும். உங்களுக்கு இவ்வளோ நாளாக சில பேருக்கு வயிற்று சம்பந்தமான நோய், மன சம்பந்தமான நோய், தூக்கம் வரல, அவங்களுக்கெல்லாம் இப்போ தூக்கம் வரும். சில பேர் வீடை வாங்குவாங்க, வீடை கட்டுவாங்க, லேண்ட் வாங்குவாங்க. ஸோ கடகராசிக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லலாம். குரு பயிற்சியால் பிரச்சனை கிடையாது. நீங்கள் விவசாயியாக இருக்கீங்கள், உங்கள் விவசாயத்தினால் நல்ல லாபம் ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளுக்கு இதுக்கு முன்னே எலெக்ஷனில் தோற்று போயிட்டீங்க, இப்போ நில்லு பாருங்க. ஆனால் கண்டிப்பாக உங்கள் ஏரியாவில், நீங்கள் நிற்கிற ஏரியாவில் உங்களுடைய எலெக்ஷன் டேட் 2 மேக்கு அப்புறம் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பீர்கள். அதுக்கு முன்னே 19th of April இருந்தால் நான் சொல்ல மாட்டேன். டேட் ஆஃப் ரிசல்ட் வேறு, டேட் ஆஃப் ஓட்டிங் வேறு. Date of voting should be after May இருந்ததுன்னா கடகராசி நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சு விடுவீர்கள். சாதாரணமாக எலெக்ஷன் போல் அரசியலில் இருக்கீங்க, மன நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், பதவி உயர்வு இருக்கும் என்று சொல்லலாம். பெண்களுக்கு விசேஷமாக வேலைக்கு செல்கின்ற பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். பதவி உயர்விற்கு, பேர் புகழ் இருக்கு, மன நிம்மதி இருக்கு. கலைஞர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும் என்று சொல்லலாம். செலவுகள் குறையும், பிரச்சனைகள் குறையும். படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல காலம், நல்லா படிப்பீர்கள். நீங்கள் நல்ல ஃபோட்டோ காப்பி பிரிண்டர் மாதிரி இப்போல்லாம் கடகராசிக்காரர்கள் ஒரு நேரத்தில் ஒரு பொருளை பார்த்தாங்கன்னா அதை சாவர வரைக்கும் விடவே மாட்டாங்க. அது மூளையில் அப்படியே ரெக்கார்டாகவே இருக்கும் இல்லையா?
ஆனால் ரொம்ப இமோஷனாக சம்பாரித்த பணத்தை எல்லோருக்கும் கொடுத்து விடாதீர்கள், ஏமாற்றி விடுவாங்க, பணம் வராது. அஷ்டமத்தில் சனி இருக்குது. அதனால் சம்பாரித்ததை அப்படியே எடுத்து வையுங்கள். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
நீங்கள் உங்கள் தாத்தா காலில் விழுவணும். தாத்தா யாருக்கு இருக்காங்களா? இருந்தா தாத்தா இல்லைப்பா வீட்டில் என்ன செய்யலாம்? பகவான் விஷ்ணு கோயில் போங்க. விஷ்ணு கோயில், ராமர், கிருஷ்ணர், பெருமாள் கோயில் சென்று அங்கே பகவானை பிரார்த்தனை செய்து கொண்டே வரணும். அதுவும் விசேஷமாக வியாழக்கிழமை அல்லது பௌர்ணமிக்கு தினமும் செய்ய வேண்டிய சாதாரணமாக நமசிவாய் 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 மந்திரத்தை ஜபிச்சு கொண்டு வந்தால் கடகராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.